முருகர் வழிபாட்டில் தொன்மை வாய்ந்தது வேல் வழிபாடு. நம்முடைய முன்னோர்கள் வீட்டிலேயே வேல் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தனர். சக்திவேலை வணங்குவது என்பது அன்னை பராசக்தியையும் மகன் முருகனையும் ஒரு சேர வணங்குவதாகும். புராண மரபுப்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஆதிசக்தியான அன்னை பராசக்தியால் முருகனுக்கு அருளப்பட்ட பெருமை பொருந்திய வேல் சக்திவேல். சூரனை சம்ஹாரம் செய்ய சிக்கலில் வேல் வாங்கும் போது முருகனுக்கு வியர்வை பெருகும். வேல் வினைகளை வேரறுக்க வல்லது. வேலுண்டு வினையில்லை என்பது அருளாளர் வாக்கு. அச்சம் அகற்றும் அயில்வேல் என சிறப்பிக்கிறார் குமரகுருபரர். வினை ஓட வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் என்று கந்தர் அனுபூதியும், வினை எரியும் வேல் என்று திருப்புகழும் போற்றுகின்றன. செய்யும் காரியங்களில் தடைகள் விலக, நீண்ட நாட்களாய் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க, கல்வியில் மேன்மை பெற, மன பயம் நீங்கி வலிமை உண்டாக, வியாபாரத்தில் லாபம் பன்மடங்காக பெருக, பில்லி சூனியம் அணுகாதிருக்க, நவகிரகங்களினால் உண்டாகும் தோஷங்கள் நீங்க, பேய் பிசாசுகளின் தொல்லைகளிலிருந்து விடுபட, சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க, அரசு மற்றும் தனியார் வேலை கிடைக்க வேல் பூஜை செய்யலாம். மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெற, விதியால் வரும் ஆபத்துகள் விலக, தடைபெற்று நிற்கும் திருமணம் நடைபெற, சொந்தமாய் வீடு வாங்க, கெட்ட கனவுகள் வராமல் இருக்க, நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேற, பொன் வெள்ளி ஆபரணங்கள் சேர்க்கை அதிகரிக்க, தன தானியங்கள் மேலும் பெருக, கலைகளில் தேர்ச்சி பெறவும் வேல் பூஜை செய்வது சிறப்பு. ஒவ்வொரு நாள் காலையும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே சக்தி வேலை வழிபடுதல் சிறப்பு. சக்தி வேலினை வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ வைத்து கொள்ளலாம். அலுவலகத்தில் சக்தி வேலை வைப்பதனால் அலுவலகம் சென்றவுடன் சக்தி வேலை வணங்கிவிட்டே பணிகளை துவங்க வேண்டும். மனம் பாரமாக இருக்கும் நேரங்களில் மனதிற்குள் சக்தி வேலை நினைத்து கொண்டு ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க என சொல்லி வர மனம் லேசாகிவிடும். சக்தி வேலை தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருப்பதன் வழியாக அதன் சூட்சும சக்தியை அதிகரித்து கொண்டே செல்லும். ஆக சக்தி வேலை வணங்க நாள்தோறும் ஐந்து நிமிடங்களாவது மறவாமல் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். காலை, மாலை அல்லது இரு வேளைகளிலும் சக்தி வேலை வழிபடலாம். நன்றி.